இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் சூரிய ரேகை அல்லது சூரிய தன ரேகை குறித்த பலன்களை காணலாம். இந்த சூரிய தனரேகை பலவற்றிற்கு ஆதாரமானதாக இருக்கிறது. அதாவது வாக்கு, பேச்சு திறமை, வித்தை, கல்வி, காரிய வெற்றிகள் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு ரேகையாகும். இதை thanaregai என்றும் அதிர்ஷ்ட ரேகை என்றும் கூட கூறுவதுண்டு. thanaregai கங்கண ரேகைக்கு மேல் உற்பத்தியாகி சூரிய விரலை அடைந்திருந்தால் அவருக்கு எடுத்த காரியமெல்லாம் வெற்றியாக முடியும் என்பது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. பல அதிர்ஷ்டங்கள் அவரை வந்து அடையும் என்றும் கூட கூறலாம். thanaregai சுக்கிரமேட்டில் உற்பத்தியாகி சூரிய விரலை அடைந்தால் வாழ்க்கை துணைவரால் வரும் பெரும் சம்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். இது பல வெற்றிகளையும் கொடுக்கும். இதனால் வாழ்க்கை சிறக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். thanaregai சந்திரமேட்டில் உற்பத்தியாகி சூரிய விரலை அடைந்தால் மக்கள் தொண்டால் ஏற்படும் ஆதரவையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். thanaregai புத்தி ரேகையிலிருந்து சூரிய விரலை அடைந்தால் மத்திய வயதிற்கு பின் வரும் அதிர்ஷ்டத்தை காட்டும். அதிர்ஷ்டம் புத்தியின் பலத்தால் ஏற்படுவது இயல்புதானே. எனவேதான் அது புத்தி ரேகையிலிருந்து சூரிய விரலை அடையும் பொழுது அதற்கான தனப்பிராப்தியை கொடுக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். thanaregai துண்டுபடுமானால், ஒரு இடத்துல கட்டாக இருந்துச்சுன்னா அந்த காலத்தில் அந்த வயதில் சம்பத்தை இழக்க நேரிடும், பொருள் இழப்பு நேரிடும். தீவுக்குறி இருந்தால் பொது வாழ்வில் செல்வாக்கு இழந்து விடக்கூடிய நிலை ஏற்படும். பிற்காலத்தில் பல சங்கடங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கலாம். தனரேகையிலிருந்து கிளை ரேகைகள் தோன்றி கிரகமேடுகளை அடைந்திருந்தால் அந்தந்த கிரகங்கள் அதற்குரிய நற்பலனையே கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். தனரேகையிலிருந்து புள்ளி கோடு, அதாவது புள்ளிகளாலேயே கோடு மாதிரி குருமேட்டிற்கு சென்றால் மற்றவர்களை அடக்கி ஆளும் சக்தியும் கீர்த்தியும் ஏற்படும். தன ரேகையிலிருந்து மேற்கண்ட கிளை சனி மேட்டுக்கு போயிருந்தால் கீர்த்தியும் பிரதாபமும் உண்டாகும். மற்றொரு கிளை ரேகை சூரிய மேட்டை நோக்கிச் சென்றால் மக்கள் தொண்டால் கீர்த்தியும் புகழும் கௌரவமும் உயர்வும் ஏற்படும். தனரேகையின் கிளை ஒன்று புதன் மேட்டை அடைந்திருந்தால் சாஸ்திர ஆராய்ச்சி, வியாபாரம், கைத்தொழில் போன்றவற்றில் சிறந்த அனுபவமும் புகழும் வெற்றியும் கிட்டும். thanaregai குற்றம் குறைகளின்றி தங்கு தடையில்லாமல் நீண்டிருந்தால் செல்வாக்கையும் செல்வப் பெருக்கையும் கொடுக்கும். உள்ளங்கை குழியிலிருந்து முறுக்கிய விரல்களோடு தனரேகையும் நீண்டிருந்தால் அவரது புக் யுக்தி, புத்தி போன்ற திறமையெல்லாம் தீய வழிக்கே அவர் பயன்படுத்துவார். thanaregai பட்டும் படாமலும் மங்கி வெளுத்திருந்தால் அவர் ஓவியத்தில் நிபுணத்துவம் பெற்றவராக இருந்தாலும் கூட புகழடைய போதிய சக்தி ஏற்படாது, பிரபலம் அடைய மாட்டார். தனரேகையில் தாம்பத்திய ரேகை குறுக்கிட்டிருந்தால் அவருக்கு மனைவியால் எவ்வித உதவியும் ஏற்படாது. உபத்திரவமும் ஒற்றுமையின்மையும் எதிர்ப்புகளும் ஏற்பட்டு வீணாக அதனால் செல்வம் செல்வாக்கு போன்றவை பாழ்படும். thanaregai அலைபோல காணப்பட்டால் அவர் தவறான தொழிலில் செல்வம் பெருகும் ஒரு நிலையை அடைவார். நேர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அந்த ரேகை பலன்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகன். நன்றி, வணக்கம்.